அண்ணல் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா சமூக சமத்துவத்தை வலியுறுத்தி புறாக்களை பறக்கவிட்ட தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி. கோவை வெள்ளலூர் பகுதியில் அம்பேத்கர் இரவு நேர பாடசாலை சார்பாக நடைபெற்ற அண்ணல் அம்பேத்கர் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி சமூக சமத்துவத்தை வலியுறுத்தி சமாதான புறாக்களை பறக்கவிட்டார். கோவை வெள்ளலூர் பகுதியில் அம்பேத்கர் இரவு நேர பாடசாலை சார்பாக அண்ணல் அம்பேத்கர் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இதில் தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி கலந்து கொண்டார். முன்னதாக நிகழ்ச்சியில் சமத்துவம், சகோதரத்துவம் மற்றும் சமூக நீதியை காக்கும் விதமாக உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சமூக சமத்துவத்தை வலியுறுத்தி புறாக்கள் பறக்கவிடப்பட்டன. இதில் மாற்றுத்திறனாளி மாணவர் முன்னிலையில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட புறாக்கள் பறக்கவிடப்பட்டன. நிகழ்ச்சியில் பேசிய சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி, சமூகத்தில் பின்தங்கிய தாழ்த்தப்பட்ட சமூக மக்கள் இன்று உயர் பதவியில் இருக்க காரணமான இடஒதுக்கீட்டை கொண்டு வந்ததில் தமிழகத்தில் பெரியார், முன்னாள் முதல்வர் கலைஞரின் பங்கு இருப்பதாக கூறினார். நிகழ்ச்சியில் விழா ஒருங்கிணைப்பாளர் சந்துரு, வழக்கறிஞர் சூரியகுமார், நமச்சிவாயம், லக்ஷ்மணன், சந்திரசேகர், அமிர்தலிங்கம், பல்சமய நல்லுறவு இயக்க நிர்வாகிகள் அபுதாகிர், வழக்கறிஞர் இஸ்மாயில், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அபுதாகிர், முகமது அலி, காமராஜ், டிஸ்கோ காஜா, கோவை தல்கா உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவிலே நாமெல்லாம் இங்கே மிக சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்றோம். எப்பொழுதும் வெள்ளலூர் மக்கள் வில்லேஜ் ஆபீசர் மணிகார் அவர்கள், சந்துரு அவர்கள் அனைத்து நிகழ்ச்சிகளும் இரவு பாடசாலை என்றாலும் சரி, அந்த நாம் பெற்ற கல்வியை மற்றவர்களுக்கு தர வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து அவரும் அவர் சகோதரர்களும் நீட் பயிற்சி மையம், இரவு பாடசாலை மிக சிறப்பாக இங்க இந்த பகுதியிலே அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அதை செய்து கொண்டிருப்பவர்கள் அருமை சகோதரர் சந்துரு அவர்கள். அதே மாதிரி இங்கெல்லாம் நீங்கெல்லாம் வந்திருக்கீங்க, உங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடன் வந்திருக்கும் பல்சமய நிர்வாகிகள் அபுதாகிர், இஸ்மாயில், காஜா, காமராஜ் இவங்களுக்கெல்லாமும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த நாளில் உங்களுக்கெல்லாம் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் உன்னுடைய கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. நீ உன்னுடைய நேர்மையும் உன்னுடைய திறமையும் உன்னை பகைவனும் தேடி வருவான் என்று சொன்னவர் டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய அவருடைய காலங்களில் அவருடைய அவர் பிறந்ததிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பிறந்ததிலிருந்து ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசுல இருந்து இந்த சமூகத்துக்காக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி இன்று வந்து சந்துரு இருக்கார். எத்தனையோ ஆசிரியர்கள் இருக்கீங்களா, அதுக்கெல்லாம் காரணம் டாக்டர் அம்பேத்கர் என்பதை யாரும் மறந்து விடாதீர்கள்.
அவர் படிக்கும் போதே அவரை வந்து படிக்கிறத தடுத்தாங்க, படிக்க கூடாதுன்னு தடுத்தாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ வந்து அவர் படிச்சு வெளிநாட்டுக்கு போய் பரோடா மன்னர்கிட்ட வேலை செஞ்சு பணி செஞ்சாரு. அந்த மன்னர்கிட்ட போய் பணி செஞ்சு அங்க வந்து பட்டம் பெற்று, அப்புறம் அந்த பட்டம் பெற்றதுனால நன்றி கடன் படணுங்கிறதுக்காக அங்க வந்து அவருக்காக வந்து ஒரு வேலையாட்களாக இருந்து சிறப்பாக பணி செஞ்சார். அவருடைய முதல் போராட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த தாழ்த்தப்பட்ட சமூகம் அந்த பகுதியில வந்து மதகுளம் என்ற ஒரு பகுதியில பாம்பேல மகாராஷ்டிரால அந்த பகுதியில வந்து தண்ணியே குடிக்க கூடாது, தண்ணியே பிடிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. முதல் முதல் அதையெல்லாம் அந்த போராட்டம் நடத்தி அதுல வெற்றி கண்டு அனைவருக்கும் அந்த குடி தண்ணீரை வாங்கி கொடுத்தவர் டாக்டர் அம்பேத்கர். அப்பதான் புரட்சியாளர் அம்பேத்கரே வந்து வெளி உலகத்துக்கு தெரிகிறார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு வந்து ஒரு உயர்ந்த தலைவராக தெரிகிறார். அதுக்கப்புறம் தான் நாடு விடுதலைக்கு அப்புறம் மகாத்மா காந்தி, ராஜாஜி, ராஜேந்திர பிரசாத், ஜவஹர்லால் நேரு இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து டாக்டர் அம்பேத்கர் தான் இந்திய அரசியல் சாசனத்தை சட்டத்தை ஏற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். போட்டாங்க, அவங்க எல்லாம் கூட விலகிட்டாங்க. டாக்டர் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தனிமையாக இருந்து அந்த அரசியல் சட்டத்தை ஏற்றி அது சட்டத்தில் எல்லாருக்கும் இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்கிறார்கள், சமத்துவம், சகோதரத்துவம் அனைவருக்கும் அனைத்தும் என்று அந்த சட்டத்தில் ஏற்றி அதை நிறைவேற்றியவர் டாக்டர் அம்பேத்கர். அதனாலதான் நானும் நீங்க எல்லாம் இங்க உட்கார்ந்து இருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் டாக்டர் அம்பேத்கர் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. சில பேருக்கு இந்திய நாட்டுல வந்து சமத்துவம்னா பிடிக்காது, சகோதரத்துவம்னா பிடிக்காது. அதே பாருங்க, இடஒதுக்கீடுனாலும் பிடிக்காது, இடஒதுக்கீடுனாலும் பிடிக்காது. ஏன்னா இந்த இடஒதுக்கீடு தமிழகத்துல மட்டும்தான் முதல் முதல்ல தந்தை பெரியார், மாண்புமிகு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து இந்த சமுதாயம், பிற்பட்ட பெற்ற சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயம் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்று பெரியார் நினைத்தார். அதை கலைஞர் சாதித்தார் என்பதை யாரும் மறந்து விடாதீர்கள். நீ ஒட்டி கொண்டு ஓட்டு கேட்க வரலாம். இன்னைக்கெல்லாம் நான் இந்த அளவுக்கு ஒரு முஸ்லீம் இந்த இடத்துல இருக்கிறேன்னா ஒரு தாழ்த்தப்பட்டவன், ஒரு பிற்படுத்தப்பட்டவன் ஐஏஎஸ் ஆக, ஐபிஎஸ் ஆக, ஜட்ஜாக இருப்பதற்கு டாக்டர் கலைஞர் தான் என்பதை யாரும் மறந்துக்கூடாது. இன்னைக்கு பல பேர் வருவாங்க, இடஒதுக்கீடு சமத்துவம் நல்லா பேசி ஏமாந்துடாதீங்க. ஏன்னா அதனாலதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த நாளை வந்து சமத்துவ நாளாக கொண்டாடி கொண்டு சொல்லிருக்காங்க. சமத்துவ நாளை இதை வந்து முதல்ல கொண்டாடு. இன்னைக்கு வந்து டாக்டர் அம்பேத்கர் பேசுறவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து அம்பேத்கரை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. நாம் கால நாம் வாழுகின்ற காலம் வரை நம்மளுடைய மக்கள், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் அனைவரும் உயர்ந்த பதவிக்கு போக வேண்டும், வளமான இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்றால் நீங்கள் காந்தியை பின்பற்றுங்கள், டாக்டர் அம்பேத்கரை பின்பற்றுங்கள், தந்தை பெரியாரை பின்பற்றுங்கள். இந்த விழா வந்து மிக சிறப்பாக இந்த பெரிய பின்பற்றி அவர் வாழ்ந்த வாழ்க்கை முறையை நாம் பின்பற்றி வாழ வேண்டும் என்று இந்த தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இந்த நாடு வந்து மத பிரச்சனைகளால் பல பல பிரச்சனைகளால் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். மதத்துக்கு இடமளிக்காமல் நாம் எல்லாம் அண்ணன் தம்பிகளாக, சகோதரர்களாக நாம் எல்லாம் இன்று சமத்துவ நாளில், டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாளில் நாம் எல்லாம் இப்பொழுது உறுதியேற்க வேண்டும். நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், சகோதரத்துவத்தோடு இருக்க வேண்டும் என்று இந்த நாளில் உறுதி ஏற்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். நம்மளிடத்தில் பிரிவினை உருவாக்குவதற்கு சில கூட்டங்கள் இருக்கிறது. அதற்கு நாம் எல்லாம் அதற்கு ஒரு அடிப்படை கூடாது என்பதை கூறி எனக்கு இந்த வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று டாக்டர் அம்பேத்கர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவருடைய நூற்றி ஐம்பது நூற்றி முப்பத்தி அஞ்சாவது பிறந்தநாள் விழா இன்னைக்கு வந்து வெள்ளலூர் பகுதியில் இரவு பாடசாலை அந்த பகுதியில் வந்து நம்ம மணிகர் வந்து எப்போவுமே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த விழாவில் வந்து கலந்து கொண்டு அம்பேத்கர் நினைவாக இன்று வந்து நாங்கள் எல்லாம் அனைத்து ஊர் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து நாட்டில் சமத்துவம் சகோதரத்துவம் ஏற்படுவதற்காக புறாவை பறக்க விட்டு ஒரு அன்னதான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தோம். இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருந்தேன். மிக சிறப்பான கொண்டாடப்பட வேண்டியவர், நாட்டில் இந்தியா தேசம் எங்கும் கொண்டாடப்பட வேண்டியவர் டாக்டர் அம்பேத்கர். அதைத்தான் நாங்களும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இந்த டாக்டர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இன்று சமத்துவ நாளாக அறிவித்திருக்கிறார். பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு சமத்துவ நாளாக அறிவித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாகவும் சிறுபான்மை ஆணையத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். இன்னைக்கு வந்து இந்தியாவில் வந்து இடஒதுக்கீடு, சமத்துவம், சகோதரத்துவம் என்றாலே சில பேர்த்துக்கு அலர்ஜியாக இருக்கிறது. அதை வந்து நிறைவே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து ரிசர்வேஷனுக்காக பாடுபட்டார். அதை வந்து தமிழகத்தில் மட்டும்தான் தந்தை பெரியார், டாக்டர் கலைஞர் வழியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த இடஒதுக்கீடு கொடுத்தங்காட்டிக்கு தான் இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை சமூக மக்கள் எல்லாம் அனைத்து உயர் பதவிகளும் இருக்கிறார்கள் என்றால் அதற்கு வழிகாட்டியாக இருந்தவர் டாக்டர் அம்பேத்கர் என்பதை நாம் மறக்கக்கூடாது. அவர் வழியில் வந்தவர் தந்தை பெரியார், டாக்டர் கலைஞர். அதே வழியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனைவருக்கும் அனைத்தும் அனைவருக்கும் அனைத்தும் அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்று இரவு பகலாக மிக சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த நாட்டில் சகோதரத்துவத்தை எப்பொழுதும் பல்சமய நல்லுறவு இயக்கம் உயர்த்தி பிடித்து கொண்டிருக்கிறது. இன்று வக்ஃபு வாரிய மத்திய அரசு கொண்டு வந்த வக்ஃபு வாரிய சட்டத்தினால் இந்திய ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் ஒரு அச்சத்தோடு வாழ வைத்து கொண்டிருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி. அதுக்காக வேண்டி பல்வேறு அரசியல் கட்சியினர், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்தான் தமிழகத்திலேயே வக்ஃபு வாரிய சட்டத்திற்கு எதிராக தமிழகத்தில் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினார். அதே மாதிரி முதல் முதலாக சுப்ரீம் கோர்ட்டிலே வழக்கு தொடுத்துள்ளார்கள். பல்சமய நல்லுறவு இயக்கமும் நாங்கள் இன்று வழக்கு தொடுத்திருக்கிறோம் சுப்ரீம் கோர்ட்டிலே, உச்ச நீதிமன்றத்திலே பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாகவும் நாங்கள் வந்து வக்ஃபு வாரியத்துக்கு எதிராக நாங்கள் வழக்கு தொடுத்திருக்கிறோம். பல்சமய நல்லுறவு இயக்கம் என்பது ஒட்டுமொத்த மக்களுக்காக இயக்கம். இந்த இயக்கம் மக்களுக்கு எதிரான எந்தெந்த சட்டங்களை கொண்டு வந்தாலும் பல்வேறு சட்டங்களுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்திலே நாங்கள் வழக்கு தொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி இன்றும் நாங்கள் வந்து வக்ஃபு வாரிக்கு வக்ஃபு வாரிய சட்டத்துக்கு எதிராக தீர்மானத்திற்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் முகமது இஸ்மாயில் அவர்கள் பேரில் வந்து வழக்கு தொடுத்திருக்கிறோம். இதில் நாங்கள் வெற்றி பெறுவோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு பின்னாடி நின்று அவர் வெற்றி பெற வைப்பார். அனைவருக்கான அனைத்துக்கான முதலமைச்சர் அவர்கள் இந்த வக்ஃபு வாரியத்திற்கு எதிரான இந்த தீர்ப்பிலே வெற்றி பெறுவார். அந்த அதில் சிறு துரும்பாக நாங்களும் பல்சமய நல்லுறவு இயக்கமும் எப்பொழுதும் உறுதுணையாக மாண்புமிகு முதலமைச்சருக்கு இருப்போம் என்று இந்த நல்ல நாளில் இனிய நாளில் தெரிவித்துக் கொள்கிறோம்.